இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா கெஸ்ட் எல்லாமே உள்ள வராங்க. Deepak, Manjari, Priyanka. ஸோ இது ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம், ஹோட்டல் டாஸ்க் தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த டாஸ்க் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல எது எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வச்சுட்டு இந்த பிரியங்கா ஒரு விஷயம் சொல்றாங்களே, இந்த மாதிரி சீசன் 9 வேற மாதிரி மாத்தி அமைக்கிறதுக்கு இந்த டாஸ்க் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ தீபக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள எவ்வளோ நாள் அவங்க இருக்க போறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு 2-3 நாள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ நாள் இருக்க போறாங்கன்னு தெரியல. வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்குள்ள இந்த பிரியங்காக்கும் பார்வதிக்கும், அப்படி இல்லைன்னா என் தலைவன் தீபக்குக்கும் பார்வதிக்கும் நடுவில் ஒரு ஃபைட்டு ஒன்று வரணுங்க. வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு பேசுறத பார்க்கணும். அதுல தலைவன் Deepak லீட் எடுத்து போட்டு ஒன்று செவுல் மேலே ஒன்று வைக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறேன். சீரியஸ்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள, அதாவது இதுல கெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ஆள் யார் தெரியுமா? நான் எதிர்பார்த்தது வனிதாக்கா மட்டும் உள்ள வந்திருந்தா பார்வதி வர்சஸ் வனிதாக்கா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு கொஞ்சம் இமேஜின் மட்டும் பண்ணி பாருங்களேன், வேற மாதிரி இருந்திருக்குங்க. ஆனா ஓப்பனா ஒன்று சொல்லவா, வனிதாக்காவே பார்வதி தூக்கி சாப்பிட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் உள்ள இருக்குது. இந்த சீசன் 9 பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க, அலறாங்க, என்னடா சீசன் இது அப்படின்ற மாதிரி. ஜாக்லின் கூட வெளியே ஒரு வீடியோல சொல்லியிருந்தாங்க, இது சௌந்தர்யாவை பார்த்து, சௌந்தர்யா நீ மட்டும் சீசன் 9ல போயிருந்த அழுதுகிட்டே இருந்திருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதாங்க. உண்மையிலே இந்த சீசன் 9ல யார் வந்திருந்தாலும் தாங்கியிருக்க முடியாது. சீசன் 8ல இருந்தவங்க ரொம்ப டஃப். எனக்கு தெரிஞ்சு Deepak, Manjari, அப்புறம் பிரியங்கா இவங்க போறதுக்குள்ள இந்த சீசன்ல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கொடுத்துட்டு சீசன்ல எப்படி விளையாடணும், அதை உள்ள இருக்க அந்த பார்வதி, திவாகர் இந்த மாதிரி கேரக்டருங்கெல்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் மந்திரிச்சு விட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் இந்த ஹோட்டல் டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுன்னு தெரியுது. அதாவது இவங்க வந்து உள்ள வந்து ஆக்சுவலி இவங்களுக்கு வந்து உபசரிப்பு லாஸ்ட் சீசன் பார்த்தோம்ல, ஸோ அதே மாதிரி உபசரிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கணும், அவங்க சொல்றது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும். இதுல எனக்கு என்னன்னா தீபக்கோ இல்லை இது மஞ்சரியோ சரி, பார்வதி கிட்ட போய் எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு கேளுங்களேன். நீங்க கேட்டு தான் பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதாவது நான் எது செய்யணும், செய்ய முடியாது, என்ன பண்ணுவீங்க? அந்த பதில் பார்வதி கிட்ட இருந்து வருங்க. ஆக்சுவலாக நீங்க வந்து பார்வதி கிட்ட பொலைட்டா நீங்க எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது பார்வதி வந்து கொஞ்சி குழாவுற வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் பண்ணுவாங்க. இன்கேஸ் ஒரு விஷயம் பார்வதி இந்த மாதிரி தப்பா நீங்க வெளியே பண்றது தப்பா ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா சோலி முடிஞ்சுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபேஸ் ஆஃப் பார்க்கறது தான் காத்துட்டு இருக்கேன். Manjari வர்சஸ் பார்வதி அப்படிலாம் Deepak வர்சஸ் பார்வதி அப்படின்றத பார்க்கணும். ஸோ ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ டஃப்பான பிளேயர் அப்படின்றத போன சீசனில் பார்த்தோம். ஸோ அந்த டஃப்பான பிளேயர்ஸை இப்போ உள்ளே இறக்கியிருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து கண்டென்ட்டை நம்மளும் எதிர்பார்க்குறோம், சேனலும் கண்டிப்பாக எதிர்பார்க்கும். இது எல்லாம் சேனல் ஏன் ப்ரோ பண்ணுது? இதுக்கு முன்னாடி சீசன்ல இந்த மாதிரி பண்ணல, இப்போ ஏன் பண்ணுதுன்னா வேற வழி இல்லை, இதுதான் சான்ஸ். அதாவது போன வீக்கெண்டு விஜய் சேதுபதி அடிச்சார் பார்த்தீங்களா, அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஷோ நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஷோ கொஞ்சம் எங்கேஜிங்காக இருக்கு. ஸோ இது அப்படியே விட்டுறக்கூடாது. இது இன்னும் டாஸ்க் எல்லாம் டஃப்பாக கொடுத்து கண்டஸ்டன்ட் எல்லாரையும் உள்ளே இறக்கி எப்படியாவது ஷோவை தூக்கி நிப்பாட்டணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனால் அதை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு கஷ்டமா இடைஞ்சலா இருக்க ஒரு ஆள் யார் தெரியுமா? வீட்டுக்குள்ள இருக்கவங்க தான். ஸோ ஏன் தெரியுமா, வீட்டுக்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட்ஸ் வந்து ஆக்சுவலி இந்த ஷோவை பார்க்காம வெறுத்தது காரணம் சில கண்டஸ்டன்ட்ஸ் வந்து மக்களுக்கு பிடிக்கல, அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் பிடிக்கல. ஸோ அதனால தான் இந்த ஷோவே பார்த்தீங்கன்னா வெறுத்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு உள்ள வந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட் போட்டாங்கல்ல, அந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டை பார்க்கும் போதே திவாகர், என்னடா கலையரசன், அப்புறம் அரோரா, இந்த மாதிரி கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொடூரமா இருந்தது.
அதை பார்த்தோன்னே மக்கள்லாம் வெறுத்துட்டாங்க. அது எதுக்கு இந்த சீசன்லாம் பார்த்துக்கிட்டு என்னடா இவங்கெல்லாம் உள்ள விடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. அதை நம்ம ஒத்துக்க தான் வேணும். ஸோ அதுல இருந்தே நிறைய பேர் பார்க்கறது இல்லை. இன்னொன்று ஷோவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ மீன் மார்க் மாதிரி ஒரு மாதிரி கச்ச கச்ச கச்சன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு மெயின் காரணம் பார்வதி அக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த அக்கா எல்லாம் சேர்ந்து இந்த ஷோ காலி பண்ணிட்டாங்க. இப்போ எப்படியாவது இதை வந்து முட்டு கொடுத்து தூக்கி நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த ஸ்டண்ட் ஆக்டிவிட்டி எல்லாமே பண்றாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு கண்டஸ்டன்ட்டையும் விட்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க 2 நாளோ என்னமோ இருக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வருது. ஸோ எத்தனை நாள் இருக்க போறாங்கன்னு தெரியல. ஆனால் இருந்தா அது இருக்கிற கொஞ்ச நாளா இருந்தாலுமே அதுக்குள்ள ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் அந்த கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் சொல்றதை பார்க்க முடியுது. இன்னொன்று விஜய் டிவிக்கு நமக்கு வைக்கிற ரெக்வஸ்ட் என்னன்னா, இப்போ இந்த மாதிரி கண்டஸ்டன்ட்லாம் விட்றீங்களே, உங்களுக்கு வெயிட்டான கண்டென்ட் வேணும், பயங்கரமாக ஷோ ஹிட் ஆகணும் அப்படின்னா வனிதாக்காவை இறக்குங்க ப்ளீஸ். வனிதாக்கா மட்டும் ஒரு தடவை உள்ளே வரட்டும், பார்வதியும் வனிதாக்காவும் ஒரு தடவை நார்மலாக பேசிக்கிட்டோம், அதை மட்டும் பார்த்துட்டா போதுங்க. இந்த சீசன் ஹிட் ஆகுமா இல்லை? சீரியஸ்லி சொல்கிறேன், இந்த சீசன் ஹிட் ஆகிடுங்க. ரெண்டு பேரும் ஒரு 5 நிமிஷம் பேசிக்கிட்டா போதும், இந்த சீசன் வேற லெவல் அப்படி தீ பிடிச்சி பத்திக்கிட்டே எரியும். ஸோ எப்படியாவது விஜய் டிவிக்கு ஒரு ரெக்வஸ்ட், வனிதாக்காவை மட்டும் ஒரு நாள் அந்த வீட்டுக்குள்ளே தங்க வச்சுட்டு வெளியே அனுப்புங்க. போகிறதுக்குள்ளே எவ்வளோ கொளுத்தி போட முடியுமோ அக்கா கொளுத்தி போட்டு போவாங்க. ஆல்ரெடி அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து தரமட்டமாக வரதுக்கு அக்கா என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா ஆல்ரெடி உள்ள ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்காவும் வந்தாங்கன்னா செமையா இருக்கும், ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அந்த கமெண்ட்ஸ்ல சொல்றது நல்லா பார்க்க முடிஞ்சுது, ப்ளீஸ் வனிதாக்கா இறக்குங்க, வனிதாக்கா இறக்குங்க அப்படின்ற மாதிரி. எனிவேஸ் மக்களோட ஒப்பீனியனை தான் என்னோட ஒப்பீனியன் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இது நிறைய லேயர்ஸ் இருக்க போகுதுன்றாங்க. அதாவது இவங்க உள்ள வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபன்னாக போகுது அப்படின்றாங்களே, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான டாஸ்க்லாம் இவங்க கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Deepak ஆகட்டும், Manjari ஆகட்டும், அப்புறம் அவங்க பேர் வந்து பிரியங்கா, இவங்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா வந்து சும்மா வந்துட்டு ஏதோ சும்மா எப்படி சொல்றது ஒரு டிஆர்பிக்காக உள்ள வந்து ஸ்டண்ட் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு போற மாதிரி இல்லாமல் உண்மையிலேயே இந்த வீட்டுக்குள்ள அவங்க ஹோட்டல் கெஸ்ட் மாதிரியே இருக்கணும். ஸோ அதுக்கு இவங்க எல்லாரும் புழிஞ்சு வேலை வாங்கணும் அப்படின்ற ஒரு தாட்டோட தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படின்னும் போது இதை வந்து நிறைய பேர் இரிட்டேட் பண்ணும். என்னதான் இவங்க கெஸ்ட்டாக இருந்தாலும் இப்போதைக்கு அவங்க செலிபிரிட்டியாக இருந்தாலுமே வீட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வியை கம்பல்சரி உருவாக்கும். ஸோ இதை வந்து யார் யாரெல்லாம் டேக்கிள் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இது கஷ்டங்க. என்னதான் இப்போ Deepak வந்து முத நாள் ஓகே ஓகே வாங்க Deepak அப்படின்ற மாதிரி உபசரிச்சாலும் ரெண்டாவது நாள் Deepak வந்து வாண்டடா வேலை கொடுப்பாரு. ஏன்னா அவர் உள்ள விட்டுருக்காங்களே. எப்பவுமே Deepak வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் எடுத்துட்டாருன்னா அதை புழிஞ்சி ஒரு மாதிரி சக்கையாக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. ஸோ அப்படின்னும் போது இப்போ அவர் நம்பி கொடுத்துருக்காங்க ஒரு பொறுப்பை. அப்படின்னும் போது போயிட்டு கண்டென்ட் இல்லாமல் ஒரு மாதிரி கொடுத்துட்டு வர்றது அவர் விரும்ப மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். பர்சனலாக Deepak போன சீசனில் பார்த்த வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக போயிட்டு உள்ளேருந்து வர ஆள் கிடையாது. Deepak ஆகட்டும், Manjari, Priyanka கூட ஓகே ஏதோ ஒன்று அப்படியே சேனல் ப்ராடக்ட் அதை ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா சேனலில் வந்து ஒரு மாதிரி இதுவாக இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மஞ்சரியும் சரி தீபக்கும் சரி அப்படி இருக்க மாட்டாங்க. உள்ள இருக்கிற வரைக்கும் இவங்களை புழிஞ்சு வேலை வாங்கணும்னு நினைப்பாங்க. அந்த வேலையை செய்ய போகிறது யாரு, அந்த வேலையை செய்யாம ஓபி அடிக்க போகிறது யாரு, அதுக்கான பனிஷ்மெண்ட் என்ன, எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க கையில தான் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் எப்படி இவங்க டேக்கிள் பண்ணி, அதாவது வெளியிலேருந்து வராங்களா கெஸ்ட், அவங்களும் அதை சமாளிக்கணும், உள்ள இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்கள உபசரிக்கணும். ஸோ எப்படி இது பண்ண போறாங்கன்னு தெரியல. அதனால தான் சொல்றேன் நிறைய பேருக்குள்ள கிளாஷ் வரப்போது. இது வந்து சாதாரண நினைப்பீங்க, என்ன ப்ரோ பிசிக்கல் டாஸ்க் வச்சிருந்தா நல்லா இருக்குமே, ஹோட்டல் டாஸ்க் அந்த அளவுக்குலாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சம்பவம் இருக்கு. இந்த டாஸ்க்கை டிசைன் பண்ண அமைப்பு அந்த மாதிரி. ஸோ இந்த டாஸ்க்கில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா டாஸ்க் அப்கிரேடும் நடக்க போகுது இந்த வீக் ஃபுல்லாக. அதாவது டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் உங்களுக்கே தெரியல, அந்த ஜூஸ் டாஸ்க்கில் பார்த்தீங்களா, டாஸ்க் வந்து அப்கிரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்கிரேடும் இதில் இருக்கும். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ரூல்ஸ் அப்கிரேட் பண்ணுற மாதிரி இன்னும் வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏற்றி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர், அதாவது இதுக்கப்புறம் எந்தெந்த கண்டஸ்டன்ட் உள்ள வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் இல்லை. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டாக இவங்க 3 பேர் வராங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் நேற்றே வந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வேற யாரும் வர போகிறாங்க, வேற யாரும் வராங்க அப்படின்ற அப்டேட் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த 3 பேர் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். மேபி இல்லை அப்கிரேட் பண்ணுறோம், இன்னொரு ஆளை விட்றோம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்கன்னா வனிதாக்கா விட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உங்களோட கருத்து என்ன? இந்த பிபி ஹோட்டல் டாஸ்க் இருக்குல்ல, ஆஹா ஓஹோ ஹோட்டலா ஏதோ ஒன்று, அந்த ஹோட்டல் டாஸ்க் வந்து ஹிட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? இல்லை ப்ரோ அந்த அளவுக்குலாம் இருக்காது, சும்மா எல்லாம் ஃபன்னாகவே இருந்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா ஃபன்னாக இருக்காதுங்க, கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டாஸ்க்குமே ஃபன்னாகவே அவங்க கொடுக்கல. யோசிச்சு பாருங்க, இந்த கேப்டன்சி டாஸ்க் இந்த டாஸ்க்லாம் விட்டு தள்ளுங்க, இந்த வீக்லி டாஸ்க்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபன்னாக கொடுக்கல இந்த சீசன். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இது ஒரு மாதிரி ரொம்ப உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்லாம் ஒரு மாதிரி இருக்காங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எதையுமே எடுத்துருக்காங்க, வன்மம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா காண்டு வந்து பீக்கில் இருக்குது, ஒருத்த மேலே ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா சரியான காண்டில் இருக்கானுங்க. ஸோ இந்த சீசன் வந்து போன சீசன் மாதிரி இப்போ எப்படி சீசன் 8 வந்து பார்த்தீங்கன்னா சீசன் 8 முடியும் போது எல்லாருமே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆனாங்க. அதாவது என்னடா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாது, பிரிஞ்சுக்க போகிறோமே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆனாங்க. இந்த சீசன் முடியும் போது அப்படி ஒரு தாட்டே இருக்காது. எப்பா இவனுங்கிட்ட இருந்து தப்பிச்சு போறேன்டா, இந்த பொம்பளை இதோட பார்க்காம இருந்தாலே போதும்டா அப்படின்ற ஒரு தாட்டு தான் எனக்கு தெரிஞ்சு இருக்க போகுது. ஸோ அதனால இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு போர்ஷனில் கொண்டு போகிறத இதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. இந்த season full and full task தான், சாரி டஃபாக தான் இருக்க போகுது. ஏன்னா டாஸ்க் அந்த மாதிரி தான் கொடுக்க போகிறாங்க. நம்ம சீசன் வரதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், சீசன் 9 வந்து மற்ற சீசனை விட ரொம்ப டஃப்பாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அப்கிரேட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் அந்த டேக் லைனே வச்சிருந்தாங்களே, பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படின்ற மாதிரி வச்சிருந்தாங்களே. அது ஏன்னா இந்த ரூல்ஸ் அப்கிரேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே இருக்க போது. அந்த சூப்பர் டீலக்ஸ் பிக் பாஸ் ஹவுஸை கலைச்சாங்களே, உங்களுக்கு தெரியும் எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் கலைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும்ல. அது கலைச்சது காரணம் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஸ்டாண்ட் நிரந்தரம் இல்லை, எல்லாமே எப்போ வேணா மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா டிஆர்பி இல்லை, ஸோ எப்படி வேணா மாற்றுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்து என்ன? இந்த சீசன் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் பண்ணுறாங்களே, கண்டஸ்டன்ட்லாம் உள்ள விட்டு இந்த மாதிரி டாஸ்க்கெல்லாம் புதுசு புதுசாக கொடுத்து ஒரு மாதிரி அதில் வந்து அப்கிரேட்லாம் பண்ணி ஒரு மாதிரி பண்ணுறாங்களே, இதெல்லாம் பண்ணி இந்த சீசன் வந்து அடுத்த ஒரு 2 வாரத்தில் பீக் ஆகிடும்னு நினைக்கிறீங்களா? இல்லை திருப்பி வந்து புசுன்னு போயிடும், வேற வழி இல்லைங்க, கண்டஸ்டன்ட்டை வந்து கொஞ்சம் புரிய வைக்கிற வரைக்கும் வேற வழியே இல்லை, இந்த சீசன் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.